இந்த வெள்ளி வட்டம் வேணும் நாளைக்கு.
இது என்ன வண்டினா Suzuki Access one twenty five, பழைய மாடல் வண்டி. ஆமாம், இந்த வண்டினா இப்போ கிடைக்கிற அபூர்வம். ஆனால் நல்ல தரமான வண்டி, சாமானியமாக எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இதில் இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா செல்லு வண்டி கஸ்டமர் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொன்னாங்க. போய் பார்த்தேன், சாவி ஆன் பண்ணேன். சாவி ஆன் பண்ணி பேட்டரி பார்த்தேன், ஆன் ஒன்று அடித்தேன், எதுவுமே வேலை செய்யலை. அதோட கிக்கில் அடித்தேன், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கஸ்டமர் வயசானவங்கனால கிக்கில் ஸ்டார்ட் பண்ண முடியலை அவங்களால. ஆனால் செல்ஃபு தான் எடுக்கலை. என்னென்னு கடையில் போய் பார்த்தா தான் என்னன்னு தெரியும் சொன்னேன். செல்ஃப் எடுக்கலைன்னா முதல்ல எப்படி செக் பண்ணோம்னா இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்கிறேன். சின்ன கம்ப்ளைண்ட்டு தான், ஆனால் கொஞ்சம் கவனமாக இல்லாமல் இருந்தீங்கன்னாக்க வேலையில் இழுத்துரும். அது என்னென்னு முதல்ல சொல்கிறேன். முதல்ல செல்ஃபு செக் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இண்டிகேட்டர் டெஸ்ட்டில் இதாக எடுத்துங்க. நான் இண்டிகேட் வச்சுருப்பேன் கடையில். இந்த மாதிரி வயரை வைக்கணும். அதாவது இங்கிட்டு ஒரு வயரு, இதில் ஒரு வயர் வச்சு முதல்ல பேட்டரி வேலை செய்ய தான் பார்க்கணும். பேட்டரியில் பவர் இருக்கான்னு பார்க்கணும். சரியாக வைக்கலைன்னா ஒன்றும் இல்லை, ஒத்த கையில் வைக்க முடியல. ஆமாம், இப்படி வச்சு இப்படி வைக்கணும். இந்த எரியுதா? எரியுது. இப்படி தான் செக் பண்ணணும் முதல்ல. இதில் எரிஞ்சிச்சுனாக்க பேட்டரி இது பேட்டரி நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்படி எரிஞ்சுன்னா அதாவது பவர் கொஞ்சமாக இதில் வரும், இதில் சுத்தமாக வரல. அப்போது இந்த மாதிரி முதல்ல இண்டிகேட் வச்சு பார்க்கணும். டெஸ்ட் நம்ம வச்சு பார்த்துட்டு பேட்டரி கரெக்டாக இருந்துச்சுன்னா அடுத்து என்ன செய்யணும், இந்த பீஸை அப்படி கழட்டி விட்டுறணும். வயரை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பீஸை தனியாக கழட்டி எடுத்துக்கணும். எடுத்து இந்த பீஸை தனியாக வச்சுட்டோம் பாருங்க, இந்தா இருக்குது. வச்சுட்டு என்ன செய்யணும்னா முதல்ல இந்த இதில் லைன் ஒரு தான் பார்க்கணும். இதில் மெயினை வச்சுக்கிட்டு எர்த்தை வந்து பேட்டரியில் இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும். அதாவது மெ எர்த்து வந்து பேட்டரியில் வச்சுட்டு முதல்ல, ஏன்னா இதுக்கு லைன் ஒரு தான் பார்க்கணும். இங்கே இப்படி வச்சு பார்க்கணும். ஆ இங்கேயும் நல்லா லைன் வந்துச்சு, லைன் வந்துச்சு. அப்போது என்ன செஞ்சேன், இதில் லைன் வருது. அப்போ இந்த லைனில் லைன் வருது, இந்த லைனு க்ளீனாக இருக்குது. அடுத்து என்ன பண்ணேன், எர்த்து வயரு எர்த்து வயரை என்ன செக் பண்ணேன். ஃபஸ்ட்டு அந்த வ ஜாக்கெட்டோடு வச்சு பார்த்தேன், லைன் சப்ளை வரல. அப்போது கட் பண்ணிட்டு வச்சு பார்த்தேன். எர்த்தில் இங்கே எர்த்தில் எர்த்தை வச்சுக்கிட்டு இந்த இந்த இன்னொரு மெயினை கொண்டாந்து இதில் மெயினில் வச்சேன், என் இண்டிகேட்டர் எரியலை, டெஸ்ட்டில் எரியலை. அப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க மெயின் எல்லாம் கரெக்டாக வருது, எர்த்து கிடைக்கல. நான் சொல்கிறவங்க தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். செல்ஃப் எடுக்கலை, பேட்டரி லைன் வேலை செய்யலைன்னா இதான் மெத்தடு. இது சிம்பிளான மெத்தடு. அதுக்கப்புறம் இங்கே மற்ற பிரித்து பாருங்கள். இந்த லைன் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டேரெக்டாக வச்சு பார்க்கணும். மெய் இதில் எர்த்து, எர்த்தில் எர்த்து, மெயினில் மெ மெயினில் டெஸ்ட் லம்ப் வச்சு பார்க்கணும். எரிஞ்சுதா, டெஸ்ட் லம்ப் எரியுதா. அடுத்து என்ன செய்யணும்னா இந்த பீஸ் வேணால் கழட்டி போட்டுடணும். கழட்டி போட்டு இதில் மெயின் ஒரு தான் பார்க்கணும். இதில் மெயினை வச்சு எர்த்து வயரை கொண்டு பேட்டரியில் வைக்கணும். வச்சோம்னா அப்போ டெஸ்ட் லம்ப் எரியணும். அப்போ எரிஞ்சிச்சா ஓகே, அப்போ அந்த லைனாக க்ளீனாக இருக்குது. அப்போ அடுத்து என்ன செய்யணும், எர்த்துக்கு வந்துடணும். எர்த்து இதில் வச்சுட்டு டெஸ்ட் லம்ப் மெயினை கொண்டாந்து பேட்டரி மெயினில் வைக்கணும். எரியுதான் பாருங்கள். எரிஞ்சிச்சுனாக்க எல்லாம் இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. மேலே கம்ப்ளைண்ட் சாவி லைனில் கம்ப்ளைண்ட்டை பிரித்து பார்த்தா தெரியும். ஆனால் இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா எர்த்து கிடைக்காம இருந்துச்சு. இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. எர்த்து டெஸ்ட் லம்போட எர்த்துகளை வச்சு மே ரெஸ்ட் லேம்போட மெயினாக ஒன்று பேட்டரியில் வச்சேன், பல்பு எரியலை. அப்போ செக் பண்ணி பார்த்தேன், எர்த்து அந்த பவர் சப்ளை சரியாக இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கட் பண்ணி ஜாயின் பண்ணாமல் இந்த சப்ளை க்ளீனாக இருக்குது, இப்போ நல்லா வேலை செய்யுது. அதனால் இந்த செல்ஃப் எடுக்கல, பேட்டரி லைன் வேலை செய்யலைன்னா முதல்ல இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்து நீங்கள் மற்ற பிரித்து வேலை பாருங்க. ஆமாம், ஏன் டக்குன்னு எல்லாத்தையும் பிரிச்சிங்கனாக்கா உங்களுக்கு தான் வேலை நேரம் அதிகமாக போயிடும். இந்த மாதிரி முதல்ல செக், இதான் ஈஸியான மெத்தடும் கூட. இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அடுத்து மற்ற பிரித்து வேலை பாருங்கள். இது ஒரு நல்ல தகவல். இது நல்லா ஒர்க் ஷாப்பில் புதுசாக வேலை செய்கிறவங்க, இந்த ஐடி படிக்கிறவங்கன்னா இந்த மாதிரி வயரிங்கை பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும்.